மொத்த பேர் கூமுடுறானுங்க ஐயா.
ஏ வாங்கிக்கிறேன்.
சரி அந்த அடி வாங்கிக்கிறேன். போட்டோவில் போய் போட்டோ எடுத்துக்கினேன்.
ஆ
நேரம் எங்கள் ஊருக்கு போகிற கட்சி பஸ்ஸுக்கு வந்து நின்னேன்.
ஆ அடடே, கடைசி பஸ்னா கூட்டம் அதிகமாக தானே இருக்கும்.
பஸ்ஸு வந்துச்சுங்க, செம்ம கூட்டம் பஸ்ஸு, சரியான ஜனம்.
ஆ
நான் போ போட்டோ எடுத்து அக்கல்ல வச்சுக்கினேன்.
அக்கால வச்சிட்ட,
ஏய்
ஏய் யாரா
அக்கல வச்சிட்ட, கம்னுறா அவன்டா, கம்னுறா
அக்கல்ல வச்சுக்கினேன். ஒரு கையை கம்பி பிடிச்சி
யாரா
சொல்றான்.
அவங்க அம்மா தாலி கம்மிடுறான். ஒரு கையை இல்லை இல்லை என்ன சொன்னேன்,
யாரும் பார்த்தாலே
அவன் என்ன சொல்றான்டா?
யார்?
தீ வந்து சொல்றான், ஆறிடுண்டா.
போட்டோ எடுத்து அக்கல் வச்சுக்கணுங்க.
ஆ கம்பி பிடிச்சிக்கல, வேகமா போகுது.
ஒரு கை கம்பி பிடிச்சிக்கணும். பஸ்ஸு பாட்டுன்னு போயிடுங்க, வேகமாக போகுது.
ஆ
ஏய் அடடா
பெரிய வேகத்தடை, வேகத்தடை பார்த்தோன்னா உம்மால பிரேக் அடிக்கிறோம்.
வேகத்தானே
ஏய்
அவன் பிரேக் வைக்கிற இடத்துல நீ ஏன் காலை வைப்ப?
என்னடா இது பிரேக்?
ஏங்க இந்த இடத்துல கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நான் தான் காவல.
அவன் கை வாட்டமா காலை வாட்டமா இங்க தான் சொல்லுவான். Bloody nonsense, idiot, stupid. What is this nonsense?
ஏய்
Oh my God. உன்னால தான்டா டேய் கம்முனுடா.
சொல்ற
சொல்லுங்க.
அந்த டிரைவர் பிரேக் அடிச்சானே, நான் ரெண்டு கை தூக்கி மேலே பிடிச்சினேன்.
ஆ
அக்கல் இருக்கிற போட்டோ கீழே போச்சு.
என்ன எடுக்க வேணும் தர்ற.
போச்சுடா.
அந்த நேரம் தான் என் முன்னாடி மோர் இருக்கிற பொம்பளை அவன் முன்ன போட்டோ மெச்சி நின்னுங்கிறான்.
ஆ அட பாவமே.
சரி லேடிஸும் போட்டோ மெச்சி நின்னுங்க.
ஆமா
ஆமா, ஏற்கனவே வாங்கிக்கிறோம்.
ஆ அவங்க கிட்ட தப்பாக பேசக்கூடாது.
ஆமா.
பேசக்கூடாது
அவங்க ஸ்டாப்பிங் வந்து இறங்கி போனாங்கன்னா நம்ம போட்டோ எடுத்து நம்ம ஸ்டாப்பிங் இறங்கி போகலாம் அப்படின்னு பாரு.
ஆ இறங்கி போலாம்.
இறங்கி போகிற மாதிரி தெரியும்.
அவங்க ஸ்டாப்பிங் வரலையே என்னவோ, நீ இறங்க வேண்டிய இடம் வந்துச்சு.
நோ ஏன் ஸ்டாப்பிங் வந்துச்சு இல்லை, நான் தப்பா கப்பா பேசலையா?
ஏம்பா
பேசக்கூடாது.
எம்மா உங்க ஆளை கொஞ்சம் தூக்கமா போட்டோ தூணு போடுறோம்.
ஒரு சாவடி அவனை
ஏடா பெண்கள் காலத்தை விட போட்டோ எடுக்கணும்.
ஏங்க போட்டோ மெச்சி நின்னுங்கிறாங்க,
ஆயிரத்தப்படை
போட்டோ மெச்சி நிற்கிறாங்கன்னா, அம்மா என் போட்டோ மெச்சி நிற்கிறமா, கொஞ்சம் நவுந்து நில்லுமா, கீழே இருக்கிற என் போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொன்னான்.
எப்படா சொல்றத?
ரெண்டு காலம் தூக்குமா போட்டோ எடுக்கிறேங்க.
காலு
போடு
வாட்சி தூத்து தெரியாதுங்க.
ஏய் சூதுவாது தெரியாதவ
சரி அவனுக்கு டிக்கெட் எடுத்தா எடுக்காத மொத்த பேர் கும்பிட்றாங்க.
நீயா கும்பிட்றான்.
அப்புறம் அந்த அடியும் வாங்கிக்கணும்,
ஆ
வாங்கிக்கிறேன், எடுத்துக்கிட எடா கட்டிக்கிற நிம்மதியான வாழ்க்கடா.
அந்த போட்டோவை எடுத்துக்கணும். நான் வந்து ஊரில் வீடு கட்டிடல, கொல்லிமாட்டில் கட்டிக்கிறேன். ஒரு கிலோமீட்டர் நடந்து போனேன் என் வீட்டுக்கு.
நடந்தே போனோம், தண்ணி தாகம்.
நடந்து போயின்னு தண்ணி தாக்கட்டி.
ஆடாடா
சரி எதிரில் பார்த்தா ஒரு தொட்டிக்குது, பக்கத்தில் கிணறு இருக்குது.
ஆ ஏய் கிணறு இருந்தா தொட்டி இருக்குதானே செய்யும்.
நான் போட்டோ எடுத்து போய் தொட்டி மேலே வச்சுட்டு தண்ணி மொண்டு குடிக்கலான்னு பார்த்தா காற்று மழை
தொட்டி மேலே வச்சுட்ட. ஆ காத்து மேலே கிளம்பிருச்சு.
ஆடாடா
அடிக்கிற காற்றுல போட்டோ போய் கிணத்துல விந்து போச்சு.
ஐயோ
ஆடாப்பாமே.
இறங்கி எடுக்க வேண்டியதானே.
அந்த நேரம் தான் நாலு பொம்பளையும் அவுத்து போட்டு குளிச்சுங்கிறாளுங்க.
அட என்ன போராட்டம்.
ஏ பூவரசு, உனக்கு பெண்கள் ராசி பலன்டா.
எனக்கு கரானமே சரியில்லை நீ.
கிரானம் இல்லடா, கிரகம் சரியில்லை. கிரானம் தான் முடிக்கல உன்னை.
சரி லேடிஸு குளிச்சுன்னு அவங்க கிட்ட தப்பா பேசுகிறேன்.
ஆமா பேசக்கூடாது,
அவன் குளிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போனாங்கன்னா நம்ம இறங்கி போட்டது நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
ம்
இவன் இறங்கி போகிற மாதிரி நான் அவங்க கூட தப்பா பேசலையா?
போற மாதிரி தெரியல.
ஆ
எம்மா நாலு பொம்பளையும் மேலே இறங்குவாங்கம்மா போட்டோ எடுத்துன்னு போடுறேன்னு.
பொம்பளை மேலே ஏந்து வர்றது, போட்டோ எடுக்கிறது, காலை தூக்கிறது.
ஏன் என் போட்டோ உள்ளுக்குது இல்ல?
ஏய் பெண்கள் நீராடும் பொழுது எப்படி நீராடுவாங்க? அரை ஆடையுடன் நீராடி கொண்டிருப்பாங்க. அந்த பெண்கள் ஏறி வந்தா நீ போட்டோ எடுப்பியா? எந்த வார்த்தை பேசுறது தெரியாது. போட்டோ கதையை பேசுகிறேன், போட்டோ கதையை.
என்னடா கால தாமதம் என்று கேட்டால் போட்டா எடுத்த கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். தடி பயலே, அதே காவலா.
சாமி வணக்கம்.
ஏய் ஏய் ஏய்
சும்மாதானோ உட்காரலாமா?
ஏங்க இடம் காலியா தானே உட்காச்சேன்.
வேலைக்கார நாய். ஏய், இடம் காலியாத உக்காந்துருவியா?
ஆ அங்க வாட்டப்படாத ஐயா, நாலு செங்கல் வச்சு கட்ட சொல்லு.
ஏன் தலை கூட தான் காலியாத உட்கார? ஏன் இல்ல பேஸ் மட்டும் போட்டுரு.
காரி முஞ்சி விடு.
எப்படா காரியம் இருக்கு?
பீடி முயினம்
என்ன பீடி பிடிக்கிற?
கணேஷ் பீடி.
பீடி மாதிரி மாத்து, உன்னை மாத்துறேன்.
முதல்ல பிராண்ட மாத்து. பாசம் என் மேல
உன் மேல பாசம் காலி
போடா. ஒரு அமுத்து தீனா அப்படியே அலையறான்.
ஏய், ஏண்டா காலதாமதம் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறேன்.
வேணா எத்தானா எத்தா எத்தா
போனால் போகட்டும். ஏறலவா
அதுவும் எனக்கு இல்லையா? சரி விடு.
போய் சாப்பிட்டு வந்துடுற. போடா, உங்கள்கிட்ட பேச முடியாதுடா, போய் சாப்பிட்டு விட போடா.
வேணாம் வேணாம் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
டீ வரக்கூடாதுன்றடா உள்ள மூதேவி.
பேப்பர் பேப்பர் நிறைய வச்சுன்னு
நான் யார்? டேய், எப்படிப்பட்டவர் தெரியுமா? எந்த முச்சத்து கிராமத்திலே?
வந்த இழுத்து அடிச்சுக்கு நினைக்கிறாரு. டே யாரவன்? ஐயோ கட் அவுட் பார்த்து கும்பிட்டுக்கிறாரு. கோயிலுக்கு கோக்குதுரா கட் அவுட் பார்த்து கும்பிட்டுக்கிறாரு. வந்து இழுத்து அடிச்சுக்கு நினைக்கிறாரு. யார் இருக்கிறேன்னு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். போயிச்சா போட போடுங்க.
ஏய், டேரவா
எந்த வச்சுக்கிறான் மாதிரியா? அப்படியே மிஷினில் விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசகலாவான்.
டேரவா, டேய்
நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். வேடிக்கை. ஏய் வாத்தா போடா ராஸ்கல். டேய் திரும்பிடாத பக்கம் ஒரு நேரமா சாவ வச்சு போட்டுருவேன்.
டேய் விடுறா, டேய் விடுறா,
டேய் வாத்தா சும்மாடுறா ராஸ்கல். நின்று வேடிக்கை பார்த்துக்கிறாயா?
டேய் விடுறாடல.
வேடிக்கை. ஏங்க கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
என்ன கோவம் வருது உனக்கு?
என்ன கோவம் வருது?
குழந்தை போய் என்ன பேசுறது?
குழந்தையா கோயில் யானை மாதிரி இருக்கிறான், அவனை போய் குழந்தை என்ன விட்றா?
விடுறாடல.
வா மேட்ருக்கு வா.
ஏன் மேட்டுக்கு வா, குவார்டருக்கு வா.
ஆ டெய்லி தருவாங்க குவாட்ரு.
எந்த முச்சந்தி கிராம?
அவரு பேசினா அவருகிட்ட பேசணும். தம்பி ரமேஷ் இங்க பாரு, யாருகிட்ட வச்சுக்கிறான்?
ஏய்
அம்மா பாரு, அம்மா வச்சுக்கிறான். அந்த மூணு கை கைட்டு மூணு யாரு வச்சுக்கிறான்? வச்சுக்கிறா தலை வேற யாரு வச்சு யாரு வச்சு ஏய் அடிச்சு சொரிட்டு போடுவேன்.
டேய் போ, டேரவா, டேய் போ,
ஏய் தேவடியா பையன் கம்முனு இருக்கானு. அடிச்சு கல்லு கட்டி கம்பெனி தூக்கி போட்டு போடு.
டேய் விடுறா, டேரவா, டேரவா.
ஏய் ஏய் சாவ வச்சிருவேன். ஏய் அட உங்க அம்மா லவடிக்க போய் போடா கம்முனு. சண்டை போட்டா நிம்மதியா சண்டை போட முடியல.
ஏய் வயசுல பெரியவரா வாடா.
துண்டு பையன் ஓர
டேய் விடுறா வாடா.
இன்னும் மொத்த சோல் ரைட்டு வளரல அவன்.
ஏய் வயசுல பெரியவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்கறதுக்கா.
என்ன மரியாதை மரியாதை மொத்த தம்ம துண்டு நின்று என்ன வேலை பண்ணிக்கிறான் அவன்.
யாரா அவரு? விடுறாடல.
ஏ வார்த்தை கட்டுப்பாடு கம்முன்னு போறேன்.
ஏய் என் மூஞ்ச பார்த்து விடுறாடி.
இல்லை சூத்த பார்த்தா கூட முடியும், மூஞ்சனே பார்த்துங்கிறான்.
ஐயோ
ஏய் மொத்த அவனை போச்சோட அச்சிரும் நான். பல பல அச்சிரும் நான் கம்முன்னு போச்சு.
என்ன அவனை அடிக்க வரையா இல்ல என்ன அடிக்க வரையா?
மோசமான ரவுடி நான். லைட் ஆஃப் பண்றேன், ஏன்னா போட்டுட்டு வராரு.
பெரியவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்கறதுடா.
சரி பேசுடா, பேசுன்னு எக்கோ வருது மைக்கில்.
வரண்டா எக்கோ. எந்த முச்சாத கிராமத்தில்
ஆளு கனமாக்கறன்னு பேசிக்கிறியாடா ராஜா? ஆளு கனமாக்கறன்னு பேசிக்கிறியா? பார்த்தா அச்சு கத்தல சொல்லுவியா? ஏய், அச்சு கத்தல சொல்லுவியா? அடிக்கிற அடி கட்ட விட்டுல கத்தல கத்தலா தொங்குவேன். மாத்தா மூச்சல பூரா விட்டுறேன்.
அண்ணா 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 என்னடா கையில உதிருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடலப்பா.
என்னடா?
எதுக்கா
நோ டேப்லெட், ஒன்லி சிறப்பு.
ஏய் ஐயா வாயில என்னடா வச்ச?
ஐயா வாயில அவர் ஐயா வாயில
ஐயா வாயில கொய்யா வச்சாங்க. உடுங்கய்யா உடுங்கய்யா, சின்ன பையன் அவன்.
விடுடா. நான் யார், எப்படிப்பட்டவன்?
உம்மளை கேட்டதான் தெரியும். நீ தானே கேட்ட. ஏய், நீ தானே கேட்ட நான் யாருன்னு?
ஏய், எந்த முச்சந்த கிராமத்திலே ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரனாக அடிமையான வேலைக்கான நாயகரை வைத்துக் கொண்டு ஆயிரம் வேலையோ அறுவடை செய்யும் சொல்ல வந்திருக்கிறது.
அது ஏய், ஆமாங்க, ஏய், தயாரா காத்துக் கொண்டிருக்கிறது.
இந்த மகிழ்ச்சியான செய்தியை புறப்படு.
மகாராணியிடம் தெரிவிக்க வேண்டும். புறப்படு.